இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் இன்று விசேஷமாக நோயாளிகளுக்கான சிறப்பு பிரார்த்தனையும் ஆராதனையும் திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படும். பத்தரை மணிக்கு ஜெபமாலை, தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும், பனிரெண்டு மணிக்கு வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணபலிக்கு வழிபாடும் நோயாளிகளுக்கான அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெயானது கொடுக்கப்படும். தொடர்ந்து அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல இரு கரம் கூப்பி ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு நோய் நீங்க வர உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்கள் அத்தனை பேருக்காக ஒப்புக் கொடுக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியில், நான் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் என்னை நோக்கி கூக்குரலிடும் போது நான் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பேனா? அவர்களுக்கு துணை நிற்க மாட்டேனா என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய செய்தியாக கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, போமாதேவ் என்ற புகழ்பெற்ற ஒரு பண்டிதர் இருந்தார். ஆனால் அவர் சிறு வயதில் அறிவு கூர்மையற்றவராய் சோம்பேறித்தனமாக வாழ்ந்த காரணத்தினால் அவருடைய தந்தை அவரை ஒரு ஆசிரமத்திற்கு அழைத்து சென்று அங்கு நல்ல முறையில் படிக்க வேண்டும், ஞானம் பெற வேண்டும், அறிவோடு வாழ வேண்டும் என்று அந்த ஆசிரமத்தில் விட்டு சென்றார். ஆனால் போமாதேவ் ஆசிரமத்தில் இருக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவருக்கு அறிவு கூர்மையும் இல்லாத சூழ்நிலைகளால் சூழ்நிலையால் ஆசிரமத்தில் சொல்லாமலே அவர் அங்கிருந்து தப்பித்து வீட்டுக்கு ஓடி வருகிறார். வருகின்ற வழியில் களைப்பு, சோர்வு, தளர்வு. ஆகையால் ஒரு கிணற்றில் அமர்ந்து தண்ணீர் குடிக்க நேரிட்டது. அப்போதுதான் அவர் கவனித்து பார்க்கிறார், அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய வாளி இறைக்கக்கூடிய அந்த கயிறு தேய்ந்து தேய்ந்து பாறையில் ஒரு கோடு விழுந்ததை பார்க்கிறார். ஒரு பாறை மேல் இந்த கயிறு தேய்ந்து ஒரு கோடு விழுந்திருக்கிறது என்றால் நம்மால் ஏன் முடியாது, நம்மால் சாதிக்க முடியும் என்று அவர் மீண்டும் ஆசிரமத்துக்கு திரும்பி வருகிறார். படிக்கின்றார், சுறுசுறுப்பாக இருக்கின்றார், அறிவையும் ஞானத்தையும் வளர்த்துக் கொள்கிறார். இன்றைக்கு அவர் போற்றுதலுக்குரிய ஒரு பெரிய பண்டிதராக போமாதேவ் விளங்குகிறார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எறும்பு ஊற ஊற கல்கூட தேயும் என்று சொல்வார்கள். எப்படி இருப்பினும் வெற்றி ஒரு நாள் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நம்முடைய உழைப்பிற்கும் ஜபத்திற்கும் மதிப்பு உண்டு என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். மனிதனுக்கும் கடவுளுக்கும் அஞ்சாத ஒரு நீதி அரசர் என்றால் அவன் ஒரு ரவுடியாகத்தானே இருக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ரவுடித்தனம் கொண்ட அந்த நடுவரிடம் ஒரு பெண்மணி நீதி கேட்கிறார். தொடர்ந்து போராடுகிறார், தொடர்ந்து போராடுகிறார் ஒவ்வொரு நாளும். அதுவும் அந்த காலத்தில் ஒரு பெண்ணுக்கு நீதி வழங்க முடியாது, அதுவும் ஒரு கைம்பெண் என்றால் சமூகத்துல எந்த ஒரு நீதியும் இல்லை, மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. அவர்கள் ஒரு பொருட்டாகவே ஒரு மனுஷியாக கருத தகுதியற்றவர்களாக போவார்கள். பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட நிலையிலும் கூட அந்த கடவுளுக்கும் மனிதனுக்கும் அஞ்சாத அந்த நீதி அரசர் தொந்தரவு தாங்க முடியாமல் அந்த பெண்ணிற்கு நீதி கொடுக்கின்றார். என்றால், நான் உங்களை தேர்ந்து கொண்டவன், நீங்கள் அல்லும் பகலும் என்னை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கின்ற போது நான் உங்களுடைய கூக்குரலுக்கு செவி சாய்க்காமல் இருப்பேனா? உங்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பேனா? உங்களுக்கு துணை நிற்க மாட்டேனா என்பதை ஆண்டவர் அடுக்குகளாக பல கேள்விகளை கேட்கின்றார். பிரியமான சகோதர சொல்லே, நம்ம மனநிலை என்ன? நம்ம கேட்கிறத ஆண்டவர் கொடுக்க மாட்டேங்கிறார், நம்மளை தண்டிக்கின்றார், பழிவாங்குகிறார் என்று ஒரு மனநிலை. ஆண்டவர் என்ன கூறுகிறார்? அது நடக்காததுக்கு காரணம் யாரு? நீங்கள் தான். உங்களில் அவ்வளவு ஆழமான நம்பிக்கை இல்லை, அந்த விடாப்பிடியான அந்த நம்பிக்கை இல்லை. அதைத்தான் கூறுகிறார்கள். இரண்டு விதத்தில் பிரிக்கின்றார்கள். ஒன்று மேல் மனம், இரண்டாவது ஆழ்மனம். கான்சியஸ், அன்கான்சியஸ் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சொல்லே, நம்ம எப்போதுமே அந்த மேல் மனம் கொண்டவர்களாக இருப்போம். கடவுள் அன்பு செய்கிறார் என்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் துன்பமும் துயரமும் வேதனையும் கஷ்டமும் வந்த உடனே என்ன கூறுகிறோம்? அந்த மேல் மனம் நம்மை ஆட்டி படைக்கின்றது. ஐயோ, கடவுள் அன்பு செய்யவில்லை, ஆகையால் தான் என்னை தண்டிக்கிறார், எனக்கு சோதனை வேதனை வருகிறது என்று கூறுகிறோம். ஆனால் அந்த ஆழ் மனம் எப்போதுமே பதறாது, எப்போதுமே தடுமாறாது. அந்த ஆழ் மனம் எப்போதுமே ஏதோ ஆழ்கடலில் செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை போலதான். எவ்வளவு புயலும் காற்று வந்தாலும் அதற்கு ஒன்றும் தெரியாது. ஏனென்றால் நீர்மூழ்கி கப்பல் ஆழத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை விசுவாசமும் ஒருபோதும் மாறாது. அது எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாக, அல்லது அந்த கடுகை போல சிறிதளவு நம்பிக்கை இருந்தாலும் இது நடக்கும் என்ற அந்த பாசிட்டிவான எனர்ஜியோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இதோ முடியாதது கூட அந்த அரக்கன் எப்போதுமே நீதி நீதியின் அரசன் நீதியற்றவனாக, சமூக நீதியற்றவனாக இருக்கின்றான். அவன் கூட மனம் மாறி அவன் நீதி வழங்குகிறான் என்றால் நம் தேவன் நம்மை படைத்தவர் பராமரிக்காமல் இருப்பாரா? நமக்கு உரு கொடுத்தவர் நம்மை உருவாக்காமல் இருப்பாரா? இதோ கண்களை கொடுத்தவர் கண்களை திறந்து பார்க்க மாட்டாரா? கண்டிப்பாக நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரையும் பார்ப்பார். நாம் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல், விரக்தி அடையாமல், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், எனக்கு சோதனையே கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்ற மனநிலை மாறவே. பரலோக தந்தையே இறைவா, அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ நாங்கள் எப்போதுமே மேல் மனம் கொண்டவர்களாக மேல் மனதிலே நாங்கள் தீர்மானிக்கின்றோம். அந்த ஆழ் மனதிற்கு நாங்கள் எங்களுடைய விசுவாச நம்பிக்கையை எடுத்துச் செல்ல வேண்டும். நீ எப்போதுமே மாறாதவர். இதோ அரக்கன் கூட மாறுகிறான் என்றால் நீர் அவரை விட எவ்வளவு சிறந்தவர். நாங்கள் கேட்பது ஒவ்வொன்றையும் நீர் அவ்வப்போது கொடுத்து கொண்டுதான் இருக்கிறீர். அப்பா தகப்பனை, கிடைக்கவில்லை என்பதற்காக உன்மேல் கோபம் கொள்வது, உம்மை வெறுப்பது, அல்லது ஆலயத்திற்கு மற்ற காரியங்களில் பங்கேற்காமல் இருப்பது யாருக்கு நஷ்டம்? அப்பா, அது எங்களுக்குத்தானே. உம்மை எதிர்த்து நாங்கள் போரிட முடியாது. உம்மை எதிர்த்து உமக்கு எதிராக எதிர் செய்ய முடியாது. அப்பா, அதை உணர்ந்து பார்த்து நாங்கள் அன்றாட வாழ்க்கையில உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்களுக்கு கண்டிப்பாக நீதி வழங்குவீர். நடக்காது நடக்க முடியாது, முடியும், கூடாது கூடும், சாத்தியமில்லாத காரியங்களை கூட நீ சாத்தியப்படுத்திக் கொண்டிருக்கிறீர். இந்த குறுகிய காலத்துல எவ்வளவு வளர்ச்சி, எவ்வளவு போராட்டங்கள், சவால்கள், பிரச்சனை எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறீர். அப்பா, தொடர்ந்து எங்களை என் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.